அத்தியாயம் 295 நித்திய கோபுரத்தின் மாற்றங்கள் பாகம் 1. இந்த முறை தெற்கு மலை நகரத்தில் 10,000த்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். ஆனால் அவர்களின் மனிதவளம் இன்னும் போதுமானதாக இருந்தது. பொதுமக்களின் உதவியுடன் நகரம் படிப்படியாக தனது பழைய பொலிவை மீட்டெடுத்து வந்தது. வந்திருந்த 40 அரக்க வேட்டை படைகளில் சில மட்டுமே புரோகிதர் கோயிலின் தலைமையகத்தில் தங்கினர். மற்றவர்கள் வேறு இடங்களில் தங்க வைக்கப்பட்டனர். நிச்சயமாக லாங் ஹாவோசெனின் குழு புரோகிதர் கோயிலிலேயே தங்கியது. புரோகிதர் கோயிலின் முதல் நிலத்தடி தளத்தில் லாங் ஹாவோசென் தனது தோழர்களை தனது அறையில் ஒன்று கூட்டினான். புரோகிதர் கோயில் அவர்களை மிகவும் நன்றாக நடத்தியது. ஓய்வுக்காக அறைகள் மட்டுமல்லாமல் பயிற்சி செய்ய ஒரு சிறிய இடமும் வழங்கப்பட்டிருந்தது. தலைவா, ஏன் இங்கேயே பயிற்சி செய்யணும்? நாம இங்க ஒரு பணிக்காகத் தானே வந்தோம்? சிமா சியான் சந்தேகத்துடன் கேட்டான். போர்க்களத்தில் அவன் எதிரிகளை நேரடியாக வெட்டி வீழ்த்துவதில் வல்லவன். ஒளியின் மலர் முதல் முறையாக பயன்படுத்தப்பட்டபோது அவன் எதிர்பார்த்ததை விட அதிக சக்தியை வெளிப்படுத்தியது. முன்பு சிமா சியான் தனது குழுவில் வலிமையில் பின்தங்கியிருந்தான். லாங் ஹாவோசெனையும் கையேரையும் விடவும் வாங் யுவான்யுவானுக்கும் ஹான் யுவுக்கும் கீழே இருந்தான். ஆனால் புதிய ஆயுதங்களை பெற்ற பிறகு இந்த போரில் ஹான் யுவும் வாங் யுவான்யுவானும் இணைந்து கொன்ற அரக்கர்களை விட அதிகமாக அவன் கொன்றிருந்தான். ஒளியின் மலர் சென்ற இடமெல்லாம் எல்லாம் தூசியாகியது. இப்போது அவன் போர்க்களத்தில் தனது திறமையை மேலும் காட்ட விரும்பினான். லாங் ஹாவோசென் பதிலளித்தான், நாம் அரக்கர்களுடன் தற்காலிக உடன்படிக்கை செய்திருக்கிறோம். மேலும் போர் முடிந்துவிட்டதால் நமது அவசர போர் பணியும் முடிந்துவிட்டது. ஆனால் இப்போது அதைவிட முக்கியமான ஒரு விஷயத்தை நாம் கையாள வேண்டியிருக்கிறது. உடனடியாக அவன் மாயத்தோட்டம் மற்றும் கூட்டமைப்புக்கும் அரக்கர்களுக்கும் இடையே நடந்த பேச்சுவார்த்தைகள் பற்றி அனைவருக்கும் விவரித்தான். ஆன்மீக அடுப்புகள். இப்படி ஒரு அற்புதமான இடம் இருக்கிறதா? இவ்வளவு ஆன்மீக அடுப்புகளை உருவாக்க முடியுமா? சிமா சியான் ஆச்சரியத்துடன் கேட்டான். மற்றவர்களும் இந்த செய்தியை கேட்டு அமைதியாக இருக்கவில்லை. இவை ஆன்மீக அடுப்புகள். லாங் ஹாவோசென் ஏன் தனது குழுவின் உண்மையான மையமாக இருந்தான்? வலிமையான எதிரிகளை எப்படி வீழ்த்தினான்? அவனது சொந்த வலிமை மட்டுமல்ல, இரண்டு சிறந்த ஆன்மீக அடுப்புகளின் உதவியும் இருந்தது. உண்மையில் லாங் ஹாவோசெனின் மற்றும் கையேரின் 4 ஆன்மீக அடுப்புகள் இல்லாவிட்டால் 21வது பொது தர அரக்க வேட்டை படையின் ஒட்டுமொத்த வலிமை பாதியாக குறைந்திருக்கும். எந்த தொழிலாக இருந்தாலும் ஆன்மீக அடுப்புகளைப் பற்றி கேள்விப்பட்ட பிறகு அமைதியாக இருப்பது ஆச்சரியமாக இருக்கும். லின்சின் தனது நீண்ட கூந்தலை தோளுக்கு மேல் அசைத்து மகிழ்ச்சியாக கூறினான், தலைவா, நீங்களும் துணைத் தலைவியும் நன்றாக உழைக்கணும்.
சில ஆன்மீக அடுப்புகளுடன் திரும்பி வந்தால் சிறப்பு. நான் பெரிதாக எதையும் எதிர்பார்க்கல. தீ உறுப்புடன் இணையக்கூடிய ஒரு அடுப்பு கிடைத்தால் போதும், நான் திருப்தி. சென்யினேர் புன்னகையுடன் கிண்டலாக, எவ்வளவு அசிங்கமானவன். உனக்கு வெட்கமே இல்லையா? மருந்து சகோ, உனது மருந்துகள் தலைவனை கிட்டத்தட்ட உயிரிழக்க வைத்தன, இன்னும் இப்படி பேச உனக்கு தைரியம் இருக்கா? லின்சின் மூக்கை உயர்த்தி, எனது மருந்துகளால் ஏற்பட்ட பிரச்சினைகளுக்கு குழு விதிக்கும் எந்த தண்டனையையும் ஏற்கிறேன். ஆனால் ஒரு தீ உறுப்பு ஆன்மீக அடுப்பு கிடைத்தால் எனது ஆன்மீக ஆற்றல் தூய்மையாகும். அப்போது நான் மருந்து தயாரிக்கும்போது அதன் விளைவுகள் இன்னும் சிறப்பாக இருக்கும். இதை நான் குழுவின் நலனுக்காகவே சொல்கிறேன். சிமா சியான் சிரித்துக்கொண்டே, உன் பேச்சை விடு. ஆன்மீக அடுப்பு கிடைத்தால் யார்தான் குழுவுக்கு இன்னும் சிறப்பாக பங்களிக்க மாட்டார்கள். ஆனால் இவை அவ்வளவு எளிதாக கிடைக்குமா? நீ வெறும் கனவு காண்கிறாய். தலைவனும் துணைத் தலைவியும் ஒரு ஆன்மீக அடுப்பு கூடுதலாக பெறுவார்கள் என்று நம்புவோம். தோழர்களின் மறைக்கப்படாத ஆர்வத்தை பார்த்து லாங் ஹாவோசென் கூறினான், நீங்களே ஆன்மீக அடுப்புகளை பெற வாய்ப்பு இல்லாமல் இல்லை. என்ன? ஐவரின் கண்களும் அகலமாக திறந்தன, ஆச்சரியமான பார்வைகளை வெளிப்படுத்தினர். லாங் ஹாவோசென் தொடர்ந்தான், இந்த மாயத்தோட்ட பயணத்திற்கு நானும் கையேறும் உறுதியான இடங்களை பெற்றிருக்கிறோம். லிங் தாத்தா மாயத்தோட்டம் பற்றி பேசியபோது அதற்குள் நுழைய ஒருவரின் ஆன்மீக ஆற்றல் 10,000 தாண்டக்கூடாது என்று கூறினார். இல்லையெனில் மாய கோயிலால் நிராகரிக்கப்படுவார்கள். அதாவது மாய கோயிலுக்குள் நுழையும் மற்றவர்கள் அனைவரும் ஆறாவது படியில் இருப்பார்கள், முடிந்தவரை 10,000 அலகு ஆன்மீக ஆற்றலுக்கு அருகில் இருப்பார்கள். என் கருத்துப்படி அவர்கள் வெவ்வேறு அரக்க வேட்டை படைகளிலிருந்து தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். நமது குழு ஏற்கனவே 2 இடங்களை பெற்றிருப்பதால் மேலும் இடங்கள் கிடைப்பது குறைவு. ஆனால் இது 100 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நிகழும் வாய்ப்பு. எனவே அனைவரும் இதிலிருந்து பயனடைய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இதனால்தான் இந்த மாதம் நாம் மூடிய கதவுகளுக்குப் பின்னால் தங்கி அனைவரின் வலிமையை உயர்த்த வேண்டும் என்று பெரிய தாத்தாவிடம் கேட்டேன். இந்த நேரத்தில் எனது திட்டம் வேலை செய்யுமா என்று முயற்சிக்க விரும்புகிறேன். அது வேலை செய்தால் நீங்கள் கையேருடனும் என்னுடனும் மாயத்தோட்டத்திற்குள் செல்ல முடியும். இதைச் சொல்வதற்கு முன் லாங் ஹாவோசென் ஒரு புனித மேலங்கியை வெளியிட்டு தனது தோழர்கள் அனைவரையும் உள்ளடக்கி ஒலியை தனிமைப்படுத்தினான். எனக்கு ஒரு எளிய திட்டம் இருக்கிறது. இதற்கு நாம் நித்திய கோபுரத்தை பயன்படுத்துவோம். புனித நகரத்தில் அனைவரும் ஒரு புனித ஆவி மாத்திரையை உட்கொண்டதால் அவர்களின் பயிற்சி மட்டம் வேகமாக உயர்ந்து வந்தது. ஆனால் நித்திய கோபுரத்திற்குள் நுழைவதற்கு முன் அவர்கள் இந்த போர் பணிக்காக கட்டாயப்படுத்தப்பட்டனர். இப்போது லாங் ஹாவோசென் மீண்டும் நித்திய கோபுரத்தை பற்றி குறிப்பிட்டதும் அனைவரும் ஆச்சரியமடைந்தனர். அவர்களின் முகங்கள் ஆர்வத்தால் நிரம்பியிருந்தன. வாங் யுவான் முதலில் பேசினாள், தலைவா, நீங்கள் கையேருடன் மாய கோயிலுக்குள் நுழையும்போது நாங்கள் நித்திய கோபுரத்திற்குள் இருக்க வேண்டும் என்று சொல்கிறீர்களா? பின்னர் மாயத்தோட்டத்திற்குள் நுழைந்த பிறகு நாங்கள் வெளியே வரலாம் இல்லையா?
லாங் ஹாவோசன் தலையசைத்து, அப்படியே. இது சாத்தியமா என்று நாம் முயற்சிக்க வேண்டும். லிங் தாத்தா மாயத் தோட்டத்திற்குள் நுழையும் நபர்களின் எண்ணிக்கைக்கு வரம்பு இல்லை என்று கூறினார். ஆனால் 20 ஆன்மீக அடுப்புகள் மட்டுமே உருவாகும், ஒவ்வொரு வகையிலும் ஒரே ஒரு அடுப்பு. அதிகமானவர்கள் நுழைந்தால் சமநிலை இழக்கப்படும், ஆபத்து மட்டுமே அதிகரிக்கும், பரிசு பெறும் வாய்ப்பு அதிகரிக்காது. இந்த முறை அரக்கர்களுடனான உடன்படிக்கையின்படி இரு தரப்பிலிருந்தும் 10 பேர் கோயிலுக்குள் செல்வார்கள். அதாவது, நான் உங்களை உள்ளே அழைத்துச் சென்றால் அரக்கர்களின் பங்கை எடுக்க முயற்சிப்போம், ஆனால் கண்டுபிடிக்கப்படாமல் இருக்க முயற்சிக்க வேண்டும். இப்போது முக்கிய பிரச்சினை மாயத் தோட்டமும் நித்திய கோபுரமும் இணக்கமாக இருக்குமா என்பது. முதலில் நீங்கள் நித்திய கோபுரத்திற்குள் இருப்பீர்கள், அங்கிருந்து திரும்புவது உங்களை பாதிக்குமா என்று முயற்சிப்போம். அடுத்து நித்திய கோபுரத்தை பயன்படுத்தி உங்களை மாயத் தோட்டத்திற்குள் கொண்டு செல்ல முடியுமா என்பதை அறிய வேண்டும். மூன்றாவதாக மாயத்தோட்டம் நித்திய கோபுரத்தை நிராகரிக்குமா என்பது. முதல் பிரச்சினையை நாம் நடைமுறை சோதனைகள் மூலம் தீர்ப்போம். ஆனால் இதை தீர்த்தாலும் அடுத்த இரண்டு பிரச்சினைகளை முன்கூட்டியே கணிக்க முடியாது. எனவே நீங்கள் மாயத்தோட்டத்திற்குள் நுழைய முடியும் என்று நான் உறுதியளிக்க முடியாது. சிமா சியான் உரத்துச் சிரித்து, தலைவா, ஒரு வாய்ப்பு கிடைத்ததே எங்களுக்கு மகிழ்ச்சி. அப்போது இது வேலை செய்யாவிட்டாலும் எங்களுக்கு பரவாயில்லை. எப்படியும் உங்களின் மற்றும் துணை தலைவியின் வலிமை உயர்ந்தால் நாங்கள் ஒட்டுமொத்தமாக வலிமையாகிறோம். அவனது பேச்சு வெறும் புகழ்ச்சியல்ல. உண்மையில் லாங் ஹாவோசெனும் கையேறும் இல்லாமல் இந்த புதிதாக உருவாக்கப்பட்ட குழு இவ்வளவு பங்களிப்பு புள்ளிகளை பெற்று ஒவ்வொரு உறுப்பினரையும் வலுப்படுத்தியிருக்க முடியுமா? லாங் ஹாவோசென் குழு உருவாக்கப்பட்டதிலிருந்து நிறைய பெற்றிருப்பது போல் தோன்றினாலும் மற்றவர்கள் எவ்வளவு பெற்றார்கள்? சிமா சியானும் சென் யிங்கெரும் வெற்றிகரமாக ஐந்தாவது படிக்கு உயர்ந்தனர். மற்ற அனைவரும் ஐந்தாவது படியின் ஐந்தாவது தரத்தில் இருக்கிறார்கள். இந்த முன்னேற்ற வேகம் சிலரை பயமுறுத்தும் அளவுக்கு இருந்தது. மேலும் அரக்க வேட்டை பணி கோபுரமும் இருக்கிறது. போதுமான பங்களிப்பு புள்ளிகள் இருந்தால் புனித ஆவி மாத்திரைகளை விட சிறந்தவற்றை வாங்க முடியாதா? லாங் ஹாவோசெனும் கையேறும் வலிமையாக வளர்ந்தால் அவர்கள் எடுக்கக்கூடிய பணிகள் மிகவும் கடினமாக இருக்கும், அதனால் பெறப்படும் பங்களிப்பு புள்ளிகளும் அதிகரிக்கும். எனவே சிமா சியானின் வார்த்தைகள் அனைவரின் ஒப்புதலை பெற்றன. லாங் ஹாவோசென் கூறினான், அப்படியானால் நாம் விரைந்து சோதனைகளை மேற்கொள்வோம். இந்த முறை நீங்கள் கையேறுடனும் என்னுடனும் மாயத்தோட்டத்திற்குள் செல்ல முடியாவிட்டாலும் நித்திய கோபுரம் உங்கள் வலிமையை உயர்த்த உதவும். ஒருவேளை ஆறாவது படிக்கு விரைவாக உயரலாம். இப்படி நாம் தளபதி தரத்திற்கு வேகமாக முன்னேறுவோம். எல்லோரும் தயாராகுங்கள், இப்போதே நித்திய கோபுரத்திற்குள் நுழைவோம். ஒரு நிமிடம். இதுவரை அமைதியாக இருந்த ஹான் யூ திடீரென குறுக்கிட்டான், தலைவா, இது புரோகிதர் கோயிலின் தலைமையகம்.
இதிலிருந்து வரும் மரண ஒளி நம்மை எளிதில் கண்டுபிடிக்க வைக்காதா? ஹான் யு முன்பு மிகவும் ஆணவமாக இருந்திருக்கலாம், ஆனால் அவனுக்கு நல்ல பொது அறிவு இருந்தது. அவனது வலிமையைத் தவிர அவன் மிகவும் கவனமானவன். ஆனால் அவனது அதிர்ஷ்டம் அவன் லாங் ஹாவோசெனை சந்தித்தது. அவனது பிரகாசம் எப்போதும் மறைந்திருந்தது. அவன் லாங் ஹாவோசெனின் காவல் நைட்டாக ஆன பிறகு அவனுக்காக எப்போதும் சிந்தித்து செயல்பட ஆரம்பித்தான். இந்த மாற்றம் அவனை திருத்த உதவியது. லாங் ஹாவோசென் தலையை ஆட்டி, புனித நகரத்தில் இருந்தபோது நான் இதை ஏற்கனவே சோதித்தேன். எலக்ஸ் ஒரு புனித மெட்டாலை என்பதால் அவனது முக்கிய பண்பு ஒளி. எனவே நித்திய கோபுரத்திற்குள் நுழையும்போது மெல்லிய ஒளி மையமே உருவாகும். இது கோபுரம் கட்டப்பட்டபோது வேண்டுமென்றே செய்யப்பட்டதாக நான் நம்புகிறேன். இப்போது எல்லோரும் என்னை சுற்றி வட்டமாக நில்லுங்கள். நான் நித்திய கோபுரத்தை அழைத்த பிறகு யாரும் எந்த முட்டாள்தனமாக செயல்படக்கூடாது. எனது உத்தரவுகளை முழுமையாக கேட்க வேண்டும். உண்மையில் லாங் ஹாவோசென் மிகவும் பதட்டமாக இருந்தான். எல்லாம் அவனது தோழர்களின் பாதுகாப்பு சம்பந்தப்பட்டது. எனவே இறுதி வார்த்தைகளைச் சொல்லும்போது அவனது முகம் மிகவும் தீவிரமாக இருந்தது. ஹான் யுவும் மற்ற 4 பேரும் தொடர்ந்து தலையசைத்து தங்களது ஆயுதங்களை மாற்றி லாங் ஹாவோசெனை சுற்றி வட்டமாக நின்றனர். லாங் ஹாவோசெனும் தனது கவசத்தை அணிந்து இடது கையில் புனித ஒளிர் கேடயத்தை தயார் செய்தான். வலது கையை கையேரின் இடுப்பில் வைத்து மெதுவாக கண்களை மூடினான். அவனது மார்பிலிருந்து மெல்லிய தங்க ஒளி வெளிப்பட்டது. அது நித்திய இசை பெண்டன்ட் இன் பிரகாசம். கடந்த சில நாட்களாக லாங் ஹாவோசென் மயக்கமாக இருந்தபோதும் எழுந்த பிறகும் நித்திய இசை எப்போதும் உயர் வெப்பத்தை வெளியிட்டது. அதிர்ஷ்டவசமாக லாங் ஹாவோசென் இதற்கு பழகியிருந்தான். இந்த நெக்லஸின் சக்திகளைப் பற்றி அவன் நாளுக்கு நாள் மேலும் உறுதியாக உணர்ந்தான். அன்று 8வது படியில் இருந்த நிலவு அரக்கனை அவன் பலத்த காயப்படுத்திய பிறகு அவன் தெய்வீக கருவி என்று கத்துவதை கேட்டிருந்தான். மயக்கமாவதற்கு முன் ஒரு விசேஷ ஆன்மீக ஆற்றலால் மூடப்பட்டிருப்பதை உணர்ந்தான். அது தான் அவனை பாதுகாத்தது. அது நிச்சயமாக நித்திய கோபுரத்திலிருந்து வந்தது அல்லது ஒருவேளை நித்திய இசையிலிருந்து. அவற்றில் ஒரு தெய்வீக கருவியா? ஆனால் கேள்வி இருந்தது, நித்திய இசையா அல்லது நித்திய கோபுரமா தெய்வீக கருவியாக இருக்கிறது? லாங் ஹாவோசென் இது பிந்தையதாக இருக்க வேண்டும் என்று உணர்ந்தான். ஏனெனில் நித்திய கோபுரத்தில் அவன் பார்த்தவை அனைத்தையும் வைத்து அதை ஒரு தெய்வீக கருவி என்று அழைப்பதில் அவனுக்கு எந்த தயக்கமும் இல்லை. உள்ளே பல அதிசயங்கள் கண்டறியப்பட காத்திருக்கின்றன.